ஒவ்வொரு நொடியும் தமிழை நேசிக்கும் நம்மில் ஒவ்வொருவருக்கும் ஒரு பெருமை. நூல்கள் என்பது அறிவை வளர்க்கும் ஒளி. அந்த ஒளியை மக்களிடம் கொண்டு சேர்க்கும் ஒளியூட்டும் தீபமே பதிப்பாளர்கள். தமிழை சிந்தனையின் மொழியாக, போராட்டத்தின் உரையாக, மாற்றத்தின் வழி என கொண்டாடும் ஒரு சிறப்பு மிகுந்த கீழைக்காற்று வெளியீட்டகத்தை இந்த 24ஆம் ஆண்டு நெய்வேலி புத்தக கண்காட்சியின் மூலம் அறிமுகப்படுத்துவதில் யாம் பெருமிதம் கொள்கிறோம். கீழைக்காற்று வெளியீட்டகம் 1994ஆம் ஆண்டு மார்ச் மாதம் துவங்கப்பட்டது. குறிப்பாக சோவியத் யூனியன் USSR சிதைவுக்கு பின்னர் உலகம் முழுவதும் கம்யூனிசத்திற்கு எதிராக பரப்பப்பட்ட பொய்யான கருத்துக்கள், இடதுசாரி கொள்கைகள் தோற்றுவிட்டது என்று தொடர்ந்து பேசப்பட்ட முதலாளித்துவவாதிகளின் பொய் பிரச்சாரங்கள், இடதுசாரிகள் என்ற போர்வையில் கொள்கைக்கு எதிராக பரப்பிய கருத்துக்கள் முறியடிப்பதற்கு முற்போக்கு சிந்தனையுடன் துவங்கப்பட்ட வெளியீட்டகம்தான் கீழைக்காற்று என்பதை நினைவுபடுத்த விரும்புகிறோம். அச்சு பதிப்புத்துறை கடும் நெருக்கடிகளை சந்தித்து வருகின்ற இன்றைய காலகட்டத்தில் லாப நோக்கமின்றி ஒரு பதிப்பகத்தை நடத்துவது என்பது மிகவும் சிரமமானது என்பதை நாம் அனைவரும் அறிவோம். இந்த சிரமமான பணியை தோழர்கள், நண்பர்களின் ஒத்துழைப்புடன் தான் இத்தனை ஆண்டுகளாக கீழைக்காற்று நிறுவனத்தை நடத்தி வருகிறார்கள். கீழைக்காற்று நிறுவனம் தொடங்கிய இந்த 32 ஆண்டுகளில் 200க்கும் மேற்பட்ட வெளியீடுகளை கொண்டு வந்துள்ளார்கள். விவசாயியை வாழவிடு என்ற தலைப்பில் நூல்களை வெளியிட்டு விவசாயிகளின் பிரச்சனையை மக்கள் மேடையில் வெளிக்கொணர்ந்தது. அதுபோல் இன்றைய சமகால அரசியல், பொருளாதாரம், கலை, இலக்கியம் தொடர்பான நூல்கள் அந்தந்த கால நிலைகளில் இருந்து கொண்டு வந்துள்ளார்கள். 2025ஆம் ஆண்டு துவக்கத்தில் 5 புதிய நூல்களை வெளியிட்டார்கள். சீனா நவீன சமூக ஏகாதிபத்தியம், நஞ்சு தடவிய 3 குற்றவியல் சட்டங்கள், ஒரே நாடு ஒரே தேர்தல், மாநிலங்களை அழிக்காதே, இன்னும் புதிய வெளியீடுகளை நெய்வேலி புத்தக கண்காட்சியின் போது வெளியிட்டுள்ளார்கள். கீழைக்காற்று துவங்கிய காலத்தில் இருந்து நெய்வேலியில் நடைபெற்று வரும் NLC india புத்தக கண்காட்சியிலும், சென்னையில் தமிழக அரசின் உதவியுடன் பப்பாசி ஏற்பாடு செய்து நடத்தி வரும் புத்தக கண்காட்சியிலும் தொடர்ச்சியாக கீழைக்காற்று வெளியீட்டகம் பங்கேற்று வருகிறது. இந்த வெளியீட்டகத்தின் தொடர்ச்சியான செயல்பாடுகளையும் வாசகர்களுக்கு அது ஏற்படுத்திய அறிவு மேம்பாட்டு குறித்தும் அறிந்து இந்த பதிப்பகத்தை கௌரவிக்க நமது 24ஆம் ஆண்டு புத்தக கண்காட்சி குழு முடிவு செய்து இந்த பதிப்பகத்தை கௌரவித்து பாராட்டுகிறது. லாப நோக்கமின்றி முற்போக்கு நூல்கள் மற்றும் மரபு சார்ந்த அறிவியல் வரலாறு, பல நாட்டின் அனுபவங்கள் ஆகியவற்றை தொகுத்து ஒரு குடையின் கீழ் தருகின்ற கீழைக்காற்று வெளியீட்டகத்தை பாராட்டி மகிழ்கிறோம். இப்பதிப்பகம் மேலும் இந்த சமூகத்திற்கு தொடர்ந்து தொண்டாற்ற வாழ்த்துகிறோம். நன்றி, வணக்கம்.
Thank you, Savitri. May I request our chief guest and guest of honor and our Director of Finance to kindly request to honor the best publisher, Keezhikaatru Veliyittagam, represented by Sri Mukund, with a shield and certificate.
Sir, Mr. Murugan will receive it.
Can we give you a round of applause, please?